இங்க பாருங்க கோபாலண்ணே.
ஆ,
காலையில இப்படி நடந்து நடந்து காலெல்லாம் பயங்கரமா வலிக்குது. குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யாமையே வாசந்தி நல்லா சம்பாதிக்கிறான்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒவ்வொருத்தன் பின்னாடியும் 1000 முறை நடந்தாதான் அந்த காசு கிடைக்குது.
ம்
அக்கா வர்றதை பார்த்தாலே இவனுங்க தலை தெரிச்சு ஓடிடுவானுங்க.
ம் ம் தேடி கண்டுபிடிக்கிற விஷயத்துல நீங்க பெரிய கில்லாடிங்களாச்சடா.
Then we have to find them. <laughs>
கோபாலண்ணா, பிசினஸ் ரொம்ப டல்லா இருக்கு. முன்ன மாதிரியெல்லாம் இல்ல. ஆளுங்களுக்கெல்லாம் பேங்க்ல இருந்து அள்ளி குடுக்கறாங்கல்ல, அதனால வாசந்திக்கு ஒண்ணுமே இல்ல.
அட என்ன வாசந்தி நீ, பேங்க்னு சொன்னா இப்ப அப்ளிகேஷனை கொடுத்தாதான் செத்து முடிச்சதுக்கு அப்புறம் லோனை கொடுப்பான். டக்குன்னு பணம் வேணும்னா வசந்தி கிட்ட தான் வந்தாகணும்.
ஆனா வாங்க வரும்போது தேனே பாலேன்னு சொல்றாங்க. பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஆளே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இவனுங்களெல்லாம் இப்படி விட்டு வச்சா கடைசியில நான் நடுத்தருவுக்கு வர வேண்டியதுதான். ஆ கோபாலண்ணா, உங்களோட அந்த சொந்தக்காரி எங்க?
ஓ, எந்த சொந்தக்காரிய கேக்குற? அப்படி எனக்கு எந்த சொந்தக்காரி இருக்கா?
நீங்க ஒரு சுந்தரி இங்க தங்க வச்சிருக்கீங்கல்ல, அவளை தான் கேக்குறேன்.
ஓ, அந்த பொண்ணை பத்தி கேக்குறியா? அது எவனுக்கு தெரியும். அப்புறம் வசந்திக்கு தெரியாது நான் எப்படிப்பட்டவன் தெரியும்ல.
அதான் எனக்கு நல்லா தெரியுமே, அதனாலதான் கேட்டேன்.
ஓ, அந்த பொண்ணு குளிக்கவே இல்லம்மா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
நீ இருக்க பாரு.
இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
ஆமாண்டா, இந்த மாதிரி விஷயத்துல எனக்கு கொஞ்சம் பைத்தியம் தான் வச்சுக்க.
எனக்கும் அதான் புரிய மாட்டேங்குது. சுஷீலா கிட்ட போய் இந்த பொண்ணு எதுக்கு சண்டை போட்டான்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
சுசீலா நம்பர் 1 சரக்குப்பா, அதுல எந்த சந்தேகமும் வேணாம். என்ன அவளுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு.
இருந்தாலும் ஒரு பொண்ணை பிடிக்காதுன்னு சொன்னா.
நல்லா கேட்டுக்க, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்றது முக்கியம் இல்ல, இந்த மாதிரி கையேந்தி பவன்ல சாப்பிட்றதுனால நல்லா இருக்கும். டேய், வெள்ளை சட்டையில ஒரு கரை விழுந்தா எப்படி இருக்குன்னு தெரியும்ல, அந்த மாதிரி தான்டா இதுவும். மனசுக்குள்ள எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சுன்னா அது தீக்காம நான் தூங்கவே மாட்டேன்டா. அதான்டா என் பழக்கம். <laughs> என் பொறப்பே வேற மாதிரிடா. உனக்கு புரிஞ்சுதுல?
அப்படி கேட்டீங்கன்னா இருந்தாலும் நீங்க பண்றது.
அந்த பொண்ணுக்கு 100 ஆயுசுடா. சொல்லி வாய முள்ள அதை வந்துட்டா பாரு. அவளை பிடிச்ச வண்டியில ஏத்துறா.
ஏய்,
சீக்கிரம்.
என்னடி பண்ற? ஏய்,
சீக்கிரம் சீக்கிரம் ஏத்து. ஏத்து ஏத்து உள்ள ஏத்து. சீக்கிரம்டா ஏத்துறா. சீக்கிரமா இறக்குடா அவளை. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? யாரா பாத்து என்ன பிரச்சனை ஆயிரும். சீக்கிரம் உள்ள எடுத்துட்டு போ. எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கோம், வீணாக்க கூடாது. சீக்கிரம் வா, உள்ள வா. சீக்கிரம் வாடி, கத்தாத. உள்ள போ, போடி உள்ள.
நீ அந்த வீட்டுக்கு எதுக்குடி போன?
ஏதோ வாங்கிட்டு போக வந்தா நான் விரட்டி அனுப்பிட்டேன்ல.
யோ, உன் முதலாளி கிட்ட சொல்லி வை, எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. எங்களை இங்க அடிமைப்படுத்தலாம் நினைக்காத. ஒரு நாள் அவர் பண்ண பாவம் மட்டும் வட்டியோட சேர்ந்து வந்து அவர்கிட்ட வந்து விழும், கவலைப்படாத.
பழைய இலக்கியங்கள்லாம் இன்னும் அப்படியே தாங்க இருக்கு. காலங்கள் எவ்வளவு போனாலும் சரி, அது இன்னும் நம்ம மனசுல தான் நின்னுட்டு இருக்கு. ஆனா இப்ப வளர்ந்து வர புதிய எழுத்தாளர்கள்லாம் அவங்க படைப்புகள் ஒரு அழுத்தம் இல்லாம போயிடுச்சே, அதெல்லாம் எதனால?
இப்பெல்லாம் பொம்பளை பெருசா ஆம்பளை பெருசான்னு தகுதியே இல்லாத பலரும் வார பத்திரிக்கையில அவங்க இஷ்டத்துக்கு கண்டபடி எழுதி தள்ளுறாங்க.
நாங்க என்னத்தங்க சொல்றது?
ஆயுசே கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க?
அட, எந்த விதம் முளைச்சு வரீங்க? ஆனா நல்லா விதைஞ்சு வர்றதை வளைச்சிட்டோன்னா அது நல்லா வளரும்யா. நான் சொன்னது சரிதானே சிநேகராஜா?
அதுவும் சரிதான். நல்ல படைப்புகள் காலத்தால் அழிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி திடீர்னு முளைச்சு வர்றவன் அதே மாதிரி அழிஞ்சு போயிடுவான். அதுதான் இப்பவும் நடக்குது.
இந்த பக்கம் யாரோ ஒருத்தவங்க போனாங்களே,
யாராவது பிச்சை எடுக்கிற ஆளுங்களா இருப்பாங்க.
இல்லப்பா, அது அப்படி இல்ல. ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து இங்க மாட்டிக்கிட்டேன்.
ராத்திரி நேரத்துல அந்த பொண்ணை நிறைய பேர் பிரச்சனை பண்றாங்க. அதே ஒரு பெரிய தொந்தரவு தானே.
ஏதாவது ஒரு ஆர்பனேஜ்லயோ இல்ல ஆதரவற்ற ஒரு இல்லங்கள் இருக்கலாம், அங்க போய் சேர்த்து விட்டுருக்கலாமே. நீங்க
அப்ப நீ அந்த பொறுப்பை ஏத்துக்க.
அதை நீ கூட பண்ணிருக்கலாம்ல.
இதுதான் நம்ம நாட்டோட பிரச்சனை. இதெல்லாம் ஏன் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க.
எல்லா உயிரினங்க மேலேயும் நம்ம தன்னை மாதிரி அன்பை காட்டணும்னா இந்த உலகம் கண்டிப்பா எங்கேயோ போயிடும்னு சொல்லுவாங்க. நாடு கண்டிப்பா முன்னேறி போகும்னு நான் நம்புறேன்.
சரி, அவளை விட்டு தள்ளுப்பா, நாம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
அதுதான் நமக்கு முக்கியம்.
இல்ல வேண்டாம், எனக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நான் போயாகணும்.
எனக்கும் நிறைய வேலை இருக்கு, நானே உங்களை டிராப் பண்றேன்.
அப்ப சரி.
சரி வாங்க போலாம்.
ஏய் இந்தாம்மா பொண்ணு, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? நெல்ல தூக்கி வயல்ல விட்டு எறியற?
ஓங்கி ஒரு அற விடலாம் போல இருக்கு.
கொஞ்சம் பாவம் பார்த்தா ரொம்ப தான் ஆட்டம் போடுறா.
அட பாவம்பா, பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா தான் இருக்கா. ஆனா பார்க்கறதுக்கு லூசு மாதிரி இருக்கா. யாரு பெத்த பொண்ணோ இப்படி கிடக்குறா.
அங்காடி தெருல அவளை யாரும் விட்டு வைக்கலன்னு தான் சின்னம்மா சொன்னாங்க. அவங்க கிட்ட உன் புருஷன் தான் சொன்னானா.
அவன் பெரிய கில்லாடின்னு எனக்கும் தெரியும்.
என்ன, அவன் உன்கிட்ட வந்தானா? பாக்காதத பார்த்த மாதிரி சொல்ற?
கிளாஸ்ல இருக்க மாதிரி கவனக்குறைவா தான் சர்ச்சுக்கு வந்தாலும் இருக்க. இதனால தான் பரீட்சையில் உனக்கு மார்க் குறையுது. அம்மாடி, சர்ச்சுக்கு வந்தா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்ல. ஆ,
குறும்பு பண்ற விஷயத்துலயும் அப்படிதானே சொல்லு.
அது எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். தெற்கு பக்கமா போக சொன்னா வடக்கு பக்கமா போவாங்க.
காலம் அப்படி மாறி போச்சுமா, என்ன பண்றது?
ஒன்னும் பண்ண முடியாது. என்ன நடக்கட்டுமோ அது நடக்கட்டும்.
அதுவும் சரிதான்.
அப்ப அவ நிஜமா பைத்தியம் இல்லையா? ஒருவேளை லூஸ் மாதிரி நடிக்கிறாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
நீ இப்படி லேட் பண்ணினா பஸ் கிளம்பி போய்கிட்டே இருக்குமா. சீக்கிரமா எல்லாத்தையும் பேக் பண்ணு. 8 மணிக்கு பஸ் கிளம்பிடுமா.
சொல்லிட்டே இருக்காம எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல.
ஓ ஆ, <laughs>
அப்புறம் 2-3 விஷயம் இருக்கு, நான் மறந்துட்டேன். அவசரப்பட்டா இப்படிதான் எல்லாம் மறந்துடுது.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, அவகிட்ட பணம் இருக்குல்ல, அவளுக்கு வேணுங்கிறத அவ வாங்கிக்குவா. ஆ, அப்பாவுடைய செல்ல பொண்ணு கிட்ட வாமா. அங்க போய் சேர்ந்த உடனே எனக்கு கால் பண்ணணும்.
ம்.
நீ இந்த அப்பா மாதிரி தானே எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த ஊர்ல எல்லாரும் அப்பாவை பத்தி நல்லதா தான் சொல்லுவாங்க. நீயும் அந்த மாதிரி எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும்.
அது நீங்க சொல்லணுமாப்பா, எனக்கு தெரியும்.
ம்.
என்ன விஷயம்? அப்பாவும் முன்ன ரகசியம் பேசுறீங்க?
இல்ல, செலவுக்கு காசு இல்லாம வாயை பொளந்துக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
ம்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே இருக்கா, அந்த கவலையை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஓ,
மீனிங்கே வர. கடவுளே, இவ படிப்பு முடிஞ்சு யாருக்கையிலையாவது இவ்வளவு ஒப்படைக்கிற வரைக்கும் என் நெஞ்சில தீ தான்.
எதுக்கு இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுடி. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்ததுல, நம்ம முன்னாடி பேசாம அவ ஏன் தனியா போய் பேசிக்கிட்டு இருக்கா?
ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்களா இருக்கும்.
ம். பானுமதி, நீ இப்போ உன் கிராமத்துல உன் அப்பன் பாலகுமாரனுடைய பொண்ணே தான். காலம் போற போக்கு தெரியாம இப்படி அம்மாஞ்சியா இருக்கியே.
அதனால என்ன கெட்டு போச்சு? நாம விரும்பினபடிதானே நடக்குது. நல்ல ஒரு பொண்ணு, அப்புறம் என்ன நேசிக்கிற ஒரு புருஷன், இதெல்லாம் கடவுள் கொடுத்திருக்காருல்ல, அதுவே போதும்.
இவ்வளோ காலம் ஆனதுக்கு அப்புறம் கூட உன்னுடைய வெக்கத்தையும் பாசத்தையும் பார்க்கும்போது என்னால எப்படிம்மா இன்னொரு பொண்ணுடைய முகத்தை பார்க்க முடியும்? உன்னை தவிர என்னால கற்பனையில கூட மத்த பொண்ணை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஹலோ, என்னோட அப்பா அம்மாவுக்கு இளமை திரும்புதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குதே.
ம்.
வண்டியில ஏறினா வண்டி நிறுத்தாம போய்கிட்டே இருக்கும்ல.
ஓ, சரியா, அவளுக்கு பசிக்குது போல இருக்கு, வா நம்ம போய் சாப்பிடலாம்.
ம்.